அதாவது நம்ம ஒரு 10 நாளுக்கு சாப்பிடாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு என்ன தெரியும்னா, ஏன் சாப்பிட்ணும், எதுக்காக சாப்பிட்ணும், எந்த உணவுகளை சாப்பிட்ணும், எந்த உணவுகளை நம்ம எவ்வளோ சாப்பிட்ணும், எப்பெல்லாம் எந்த உணவு சாப்பிட்ணும், காலையில் எந்த உணவு சாப்பிட்ணும், இரவு எந்த உணவு சாப்பிட்ணும், இந்த உணவை ஏன் சாப்பிடக்கூடாது, சில உணவுகளை ஏன் சாப்பிடக்கூடாது, இப்படி உணவு சார்ந்து நமக்கு இருக்கிற ஒரு நியாயமான கேள்விகளுக்கு நம்ம விடை கிடச்சிரும். நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி கேள்விகள் என்னன்னே தெரியாமல் வெறும் சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நோய்களை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். நம்ம உண்ணாவிரதம் இருக்கிறதே கிடையாது. அப்போ உண்ணாவிரதம் இருந்துட்டிங்கன்னா ஒரு 5 நாள் நீங்கள் சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு நீங்கள் இருந்துட்டீங்க, அல்லது ஒரு 10 நாள் நீங்கள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு 10 நாள் திட உணவுகள் எதுவுமே சாப்பிடாம உங்களால் இருக்க முடியும், எல்லாராலையும் முடியும். அப்படி நம்ம இருந்துட்டோன்னா ஏன் சாப்பிட்ணும், எதுக்காக நம்ம உணவு சாப்பிட்ணும், சாப்பிட்லன்னா என்ன நடக்கும், பசிச்சாதான் ஏன் சாப்பிட்ணும், இப்படி நிறைய கேள்விகள் வந்து நமக்கு உணவு சார்ந்து இருக்குது. அந்த கேள்விகளுக்கு நம்ம விடை தெரிஞ்சு ஒரு குழப்பம் இல்லாமல் உணவுகளை கடைபிடிக்கலாம். தேவைப்பட்டால் பசிச்சா சாப்பிடுகிற அந்த வழக்கம், அதுக்கெல்லாம் உண்ணாவிரதம் இருக்கணும். ஆனால் உண்ணாவிரதம் இருப்பதற்கான அந்த இயற்கையான ஆர்வம் ஒருத்தருக்கு எப்போ வரும் அப்படின்னா, வீடு எளிமையாக இருக்கணும். தேவைக்கு அதிகமாக நீங்கள் பெரிய வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் பசியை கட்டுப்படுத்த முடியாது. பட்னியாக கிடக்கணுங்கிற அந்த அவசியத்தையே உங்களால் உணரவே முடியாது. அதில் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அது ஒரு சாதனையாக நினைக்கணும், பெருமையாக நினைக்கணும். பட்னி கிடக்கிறத விட ஒரு சாதனையாக நினைக்கணும். நீங்கள் ஜெயிக்கணும், ஏதாவது ஜெயிக்கணும், நான் எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அது அப்போ அதை ஜெயித்தா எனக்கு பெருமை வரும்னு நினைக்கிறீங்களா? அதுபோல் மனிதர்கள் வந்து கஷ்டமான விஷயம் எது? உண்ணாவிரதம். அந்த உண்ணாவிரதங்கிற அந்த கஷ்டமான விஷயத்த நீங்கள் செய்வதில் பெருமை அடையணும். அதை சாதனையாக கருதணும். ஒரு நாள் நான் 2 நாள் உண்ணாவிரதம் இருக்கேன், 3 நாள் இருக்கணும், 4 நாள் இருக்கணும், அதெல்லாம் ஒரு பெருமையாக நீங்கள் கருதணும். அப்படின்னா உங்கள் வீடு எளிமையாக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் உங்கள் வீடு ஆடம்பரமாக பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்கிற ஆர்வமே உங்களுக்கு வராது, உங்களால் இருக்கவும் முடியாது. இதுதான் வந்து அப்போ எளிமையாக வாழணும். நமக்கு என்ன தேவையான அளவு தான் வச்சுக்கணும். ஒரு இயற்கையான உண்ணாவிரதங்கிறது வந்து ஒரு இயற்கையான ஒரு நடைமுறை தான். அதுபோல் இயற்கைங்கிறது ரொம்ப எளிமையானது. அதனால் நம்ம எளிமையான வீட்டில் வசிக்கணும். இந்த மாதிரி ஆடம்பரமான வீடுகள்லாம் இப்போ தான் வசிக்கிறாங்க மனிதர்கள். இந்த காங்கிரீட் கட்டடம் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் ஆடம்பரமான வீடுகளே வருது. அதற்கு முன்பு ஓட்டு வீடு, அதற்கு முன்பு கற்காலங்களில் மனிதர்கள் குடிசையில் தான் வாழ்ந்தாங்க. அப்போ தேவையான அளவு தான், சின்ன குடிசை தான் அவங்களால கட்ட முடியும். அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக பசியை தாங்குகிற திறன் கண்டிப்பாக கற்காலத்தில் இருந்திருக்கும். ஏன்னா கற்காலத்தில் பெரிய வீடுகள் குடிசைகள்லாம் இருக்குது, இல்லை அந்த அளவுக்கு தொழில்நுட்பமும் இல்லை. எப்போ வீடுகளும் குடிசைகளும் பெருசாகுது, ஆடம்பரமான குடிசைகள் இருக்குது. பெரிய குடிசைகள் என்பது ஆடம்பரமான குடிசை. ஒரு குடிசையில் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் தான் இருக்கணும், அதுக்கு மேலே பெருசாக இருக்கவே கூடாது.
அப்படிப்பட்ட குடிசை தான் எளிமையான குடிசை. அப்படிப்பட்ட குடிசையில் நீங்கள் வசித்தீர்களே ஆனால் உங்களுக்கு பசியை தாங்குகிற திறன் கிடைக்கும். அப்போ கற்காலங்கள்லாம் மனிதர்கள் அப்படி தான் வசித்தாங்க. குடிசைகள் கூட இன்றைக்கி ஆப்பிரிக்க பழங்குடியினர் அவர்கள் வாழ்கிற குடிசைகள் கூட இன்றைக்கி பெருசாக இருக்குது. அப்போ அது ஆடம்பர குடிசைகள். அவர்கள் காடுகளில் வாழ்ந்தாலும் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். அப்போ அப்படின்னா அவர்களுக்கு பசியை தாங்குகிற திறன் இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் வந்து நம்ம எப்போவுமே வீடு ரொம்ப எளிமையாக இருக்கணும். இயற்கையான உணவு, இயற்கையோடு கலந்து வாழணும் அப்படின்னா எளிமையாக வாழணும். நம்ம இருப்பிடம் சின்னதாக இருந்தால் தான் நமக்கு பட்டினி கிடக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதே ஒரு சாதனையாக இருக்க தோணும். அப்போ தான் வந்து உடல் பருமன்லாம் இருக்காது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய்கள் எதுவுமே நம்மளை அண்டாது. அப்படின்னா நம்ம ஒரு எளிமையான வீட்டில் நம்ம வசிக்கணும். எளிமையான வீட்டில் வசித்தா தான் உங்களுக்கு பட்டினி கிடக்கணும் அதெல்லாம் ஒரு சாதனை, சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையில் அது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி பலரால் பெரிய வீட்டில் வசிச்சிங்கன்னா உங்களால் அது முடியவே முடியாது. அதனால் பட்டினி கிடக்கணும், அது ரொம்ப முக்கியம். உண்ணாவிரதம் இருக்கணும், அதான் உண்ணா நோன்பு, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடிப்படை உங்களால் இருக்க முடியலன்னா ஒருவேளை நீங்கள் வீட்டு பெருசாக இருக்கலாம். உங்கள் வீடு பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு தேவையான வீடு எப்படி எவ்வளோ இருக்குன்னா 10 அடி அகலம், 10 அடி நீட்டம் கொண்ட ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு சின்னதாக கழிவறை, சின்னதாக குளியலறை, சின்னதாக ஒரு சமையலறை, இவ்வளோ தான் ஒருத்தருக்கு தேவையானது. இப்படி ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கு இப்படி தனித்தனியான ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒரு கணவனுடைய வீட்டில் மனைவி போகக்கூடாது, மனைவியோட வீட்டில் கணவன் போகக்கூடாது. அப்படின்னா கணவன் மனைவி எப்படி சந்திச்சுப்பாங்க, எப்படி தாம்பத்தியம் வச்சுப்பாங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக தாம்பத்திய அறைன்னு தனியாக இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு குடும்ப அமைப்பு வீடுகள் என்பது ஒரு குடும்ப அமைப்பு இப்படி தான் செயல்படணும். அப்போ தான் அந்த மனிதர்கள் ஒரு உண்ணா நோன்பு இருப்பதற்கான மன உறுதியை அவர்கள் பெற முடியும். அடிமைத்தனம் என்பது இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். அதுக்காக தான் ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ தான் அடிமைத்தனத்திலேருந்து பெண்களுக்கும் விடுதலை, பெண்களை அடிமைப்படுத்துகிற அந்த ஒரு மோசமான நடைமுறையிலிருந்து ஆண்களுக்கும் விடுதலை கிடைக்கணும். ஆண்களையும் பாதுகாக்கணும். பெண்களை அடிமைப்படுத்துகிற அந்த இடி செயலிலிருந்து ஆண்களை பாதுகாக்க வேண்டும். பெண்களை அடிமைப்படுத்தும் போது அந்த பெண்களையும் நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு தனித்தனியாக தனித்தனி வீடுகளில் வசிக்க வேண்டும். அப்போ தான் அது முடியும்.